ஓதற்கு அரியவன் நில உலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். பால் நினைந்தூட்டும் தாயினும் பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப் பரிந்து நீ என் ஊனினை உருக்கி உள் மொழி பெருக்கி உலப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே யான் உனை தொடர்ந்து சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. வணக்கம். முத்து சரவணேஸ்வரர் குரு பூசையில கலந்து கொண்டிருக்கிற அத்துணை பெரியோர்களுக்கும் அதை முன்னின்று நடத்துகிற நமக்காக நாளும் பிரார்த்திக்கிற குடும்பத்தாருக்கும் அவர்களுடைய திருவடிகளிலே பணிந்து உங்களுடைய திருவடிகளுக்கு என் பணிவான வணக்கங்களை முதலிலே உரிமையாக்கிக் கொள்கிறேன். இந்த முத்து சரவணேஸ்வரர் உள்ளபடி ஆண்டுதோறும் மிகச் சிறந்தவர்களை அவர்களுடைய தியானத்திலே அருள் செய்கின்ற, அருள் பாலிக்கின்ற அவர்களுக்கு நம்முடைய ஐயா அவர்கள் விருதுகள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அந்த வகையிலே மிகச்சிறந்த கல்வி சேவைக்காக அருமையான தலைமை ஆசிரியர் திரு சுகுமார் அவர்களுக்கும், பெண்ணிற்கு பெருமை சேர்க்கிற பெருமையாளராக விளங்குகிற தேசிய கல்லூரியினுடைய பேராசிரியர் அன்பு சகோதரி அவர்களுக்கும் மிகச்சிறந்த விருதுகளை அவர்கள் திருக்கரங்களால் வழங்கி வாழ்த்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது அவர்களெல்லாம் பெற்ற பேறு, அதை காணுகின்ற நம்முடைய கண்கள் பெற்ற பேறு என்பதை முதலிலே தெரிவித்து, அந்த விருதாளர்கள் பல்லாண்டு பல்லாண்டு தொடர்ந்து கல்வி பணியிலும் பொதுப்பணியிலும் சிறந்து அவர்களுடைய இல்லம் தழைக்க நாம் எல்லாம் பிரார்த்தனை செய்து கொள்வோம். அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறேன். முதலாவதாக அடுத்ததாக இன்றைய குருபூசை ஒரு தனையனுக்கு பெற்றோர் செய்கிற பூசை. உலகிலே இது போன்ற அதிசயம் எங்கோ ஒன்று நிகழும், அது இங்கே திருவானைக்காவலிலே நிகழ்கிறது. தன்னுடைய தனையனை தந்தையாக போற்றி இறையாக போற்றி இந்த குடும்பத்தார் அவர்களுக்கு எல்லாம் செய்கிறார்கள். அவருடைய உள்ளத்திலே அவர் மறையவில்லை, இந்த குடும்பத்தார் உள்ளங்களிலே உறைகிறார் என்பதை நாம் உணர்கிறோம் இந்த பூசையின் வாயிலாக. அருமை பெரியோர்களே, முத்தான சரவண ஈஸ்வரா போற்றி, முத்தான முத்து சரவணேஸ்வரர், முத்து சரவணன் என்ற பெயர் சூட்டி மகிழ்ந்தார்கள். நின் பெற்றோர் ராமமு கதிரேசனார் பார்வதி அம்மாள் தவத்தால் உதித்த தவச்சீலா. நின் தந்தையோ நிலையில் தெரியாது அடங்கிய நிறை பண்பும் உவப்ப தலைகூடி உள்ள பிரியும் உயர் நெறியும் முன்பின் அறியாரார் இடத்தும் நிறைய அன்பு காட்டும் நேர்மையும் யாரிடத்தும் முகமலர்ந்து இன்சொல் பேசி இனிமையும் ஒரு நொடிப்பொழுதும் வீணாக்காத விடா முயற்சியும் எத்தகையவரையும் ஈர்க்கும் ஆண்மையும் பண்பாடும் நுண்மான் நுழைபுலமும் பெற்று நாளும் நான்மறை ஓதி உற்ற உறவு உயரிய நட்பு அறியா மாந்தரும் வளமுடன் வாழ தவம் செய் இல்லற ஞானியவர். நாளும் தவம் செய் இல்லற ஞானி ஐயா அவர்கள். உண்மை உழைப்பால் நேர்வழி தேடிய அளப்பரிய செல்வம் அற்றார் அழிபசி தீர்க்கும் ஈதற்கே என்று தான் தேடிய செல்வமெல்லாம் அற்றார் அழிபசி தீர்க்கும் ஈதற்கே என்றும் பெரும் கொடையால் மனம் நிறையும் அருள்மனச் சான்றோர். பெரும் கொடையால் மனம் நிறையும் அருள்மனச் சான்றோர் ஐயா. இல்லை என்று வருவோர்க்கு இல்லை என சொல்லாத மனிதநேய மாண்பாளர். பள்ளி குழந்தைகளுக்கு வாரி வழங்கும் பொன்மனச்செம்மல்.
தமிழ் அமைப்புகளை காக்கும் பொதுப்பணி செம்மல் குமணவள்ளல். அவர் சொல்கிறார், திருமுறை மன்ற பொறுப்பில் திறம் வளர்க்கும் சிவம் பெருக்கும் சீலர், குருபூசை விழா நிறைய பல்வகை கொடை நல்கும் கொடை நுங்கி, கோவில் திருப்பணிக்காய் பெரும் கொடை நல்கும் அறநெறி அண்ணல் அறநெறி செம்மல், அறிவு வளர் கலைக்கூடம் நூலகங்களுக்காய் நிதி நல்கி நூலக பெரும் புரவலராய் வலம் வரும் வள்ளல். இத்தனை பெருமைகளால் சூழப்பெற்ற நம் அண்ணல் கதிரேசனார் பார்வதி அம்மாள் தம்பதியரின் தன்னிகரற்ற தவப்புதல்வா, தன்னிகரற்ற தவப்புதல்வா, மனிதனும் தெய்வமாகலாம் என மெய்ப்பித்த தவ முத்து, தவ முத்து செல்வ சரவணா, தவ முத்து செல்வ சரவணா வணங்கும் ஈசனாய் வேண்டத்தக்கது அறிந்து வேண்ட முழுதும் தரும் தெய்வமானாய், வேண்ட முழுதும் தரும் தெய்வமானாய். ஆம், அந்த தெய்வ மகன் குடியும் குலமும் ஆனந்தமடைய தமிழ் ஆனந்த வருடம் ஆடி மாதம் சுவாதி விண்மீனில் பதினேழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டில் அவதரித்தார். எதற்காக? எதற்காக அவதரிக்கிறார்? பெற்றோரும் உறவினரும் உற்றாரும் மகிழ, பெற்றோரும் உறவினரும் உற்றாரும் மகிழ, உலகம் உவப்ப உயர்நெறி காட்ட, மக்களின் மனக்குறை போக்க, இன்பமே சூழ வாழ வழிகாட்ட. ஆம், அவர் சொல்கிறார், உடல், உலகம், உலக பொருட்கள் எல்லாம் மாயை. நம்முடைய சரவணன் சரவணேஸ்வரர் சொல்கிறார், ஜீவாத்மாகிய நாம் அழியா ஒன்றாகிய பரமாத்மாவை, இறையை, கடவுளை அடைய வேண்டும் என்ற ஒப்பிலா நாயகர். அதற்கான வழி ஆன்மநேயமே. கடவுளை அறிவதற்கு வழி ஆன்மநேயம், உயிர்களை காத்தல். எளியார்க்கு தொண்டு செய்வதன் மூலம் எளிதாக மகேசனை அடையலாம் என்கிறார். எளியவர்க்கு தொண்டு செய் என்கிறார். அப்படி சொன்ன கற்பக விருட்சம் அவர். தாய் தந்தை குரு வழியில் நடப்பது கடவுளை அடையும் எளிய வழி. அப்பா அம்மா ஆசிரியர் சொல்வழி நடந்தால் நாம் கடவுளை அடையலாம் என்று சொல்லுகிறார் எனும் உள் ஒளி அவர். அனைவரிடமும் அன்பு செய், ஆசையை ஒழி, ஆணவம் வேண்டாம், எல்லோர்க்கு உதவு, ஈதலே சிறப்பு, புகழுக்கு வழி, உதவுவதற்கு முந்து ஒரு துணையாய் இரு, ஊதாரித்தனம் வேண்டாம், சிக்கனமாக இருக்க வேண்டும். சேமிப்பே காப்பு, எல்லாம் கிடைக்க பணிவோடு இரு, ஏற்றம் கொள்ள ஏழைகளுக்கு உதவு, ஐயமின்றி இறை வழி நட, ஒப்புரவுடன் வாழ்க, ஓதலே உயர்வு, உலகையே வெல்லலாம், அவ்வை வழியில் எளிதில் உயரலாம் என்றார் நம் முத்தான முத்து முத்து சரவண ஈஸ்வரனார். கடவுள் ஒருவரே, காப்பதும் அவரே. அழுக்காறு, புறம், பேராசை, கோபம், தீய சொல் வேண்டாம். ஆணவம் அழிவுக்கு வழி. ஆணவமா இருக்காது, அது நம்மை அழித்து விடும். உள்ளம் உயர பிரார்த்தனை செய், ஏழைகளை நேசி, முடிந்த உதவி செய், பிறர் நோக பேசாதே, ஏளனம் செய்யாதே, சேமிப்பு தேவை மகிழ்வாய் வாழ, சேமிப்பு தேவை மகிழ்வாய் வாழ, இன்பமும் துன்பமும் பகல் இரவு போன்றதே, இத்தனையும் நமக்காக எண்ணி எண்ணி சொன்ன சொல்வல்லார் நம் சரவணனார். இத்தனையும் நான் சொன்ன எல்லாம் நமக்காக எண்ணி எண்ணி சொன்ன சொல்வல்லார் நம் சரவணனார். அவர் விந்தைகள் புரிந்த விஸ்வரூபன். அவர் விந்தைகள் புரிந்த விஸ்வரூபன், வேண்டும் வரம் தரும் வேதநாயகன், முத்து சரவண ஈஸ்வர வள்ளல். இது மட்டுமா? அவரிடம் வேண்டுவோர் அமைதியை பெறலாம். அவரிடம் வேண்டுவோர் அமைதியை பெறலாம். துன்பங்கள் அகல இன்பங்கள் அடையலாம். அவர் வழி நடந்தால் ஆனந்தம் அடையலாம். அனுபவம் அதனை சமர்ப்பித்து வணங்குகிறேன். என் அனுபவம் அதனை சமர்ப்பித்து வணங்குகிறேன். காலம் கருதியே கனிவுடன் பணிகிறேன். பதினேழு பதினாறு ஏழு தொண்ணூத்தி ஒன்பது அவருடைய பிறப்பும் அவருடைய நிறைவும் பதினாறு ஏழு ஜூலை பதினாறு பதினாறு ஏழு தொண்ணூத்தி ஒன்பது நிறைவு என்றே முன்னரே கணித்த சித்த முனிவரே. பிறப்பு எல்லாருக்கும் தெரியும், நிறைவு தெரியாது. ஆனால் அவர் தங்கையிடம் முன்னாலேயே சொல்லிட்டார். பதினாறு ஏழு தொண்ணூத்தி ஒன்பது நிறைவு என்றே முன்னரே கணித்த சித்த முனிவரே, சிந்தையில் நிறைந்து தியானிக்கின்றோம். ஆசைகள் நல்கி வேண்ட முழுதும் தருவோய் வணங்குகிறோம், வணங்குகிறோம். தந்தையுள் கலந்து அருளும் அமுதே, தந்தையுள் கலந்து அருளும் அமுதே தாயினுள் உறையும் தனையரே போற்றுதும். நின் குருபூசை எமக்கெல்லாம் அருள ஞான தந்தையின் தவச்செயலாமே. நின் குருபூசை எமக்கெல்லாம் அருள ஞான தந்தையின் தவச்செயலாமே. நின் உளம் நிறைய அன்னதானம், நின் அகம் குளிர கற்போர்க்கு பற்பல கொடைகள், நின் மனம் கழிக்க பற்பல விருதுகள் எல்லாம் வழங்கும் நின் தந்தை, எல்லாம் வழங்கும் நின் தந்தை எமக்கெல்லாம் ஞான தந்தைதான் அன்றோ, எமக்கெல்லாம் ஞான தந்தைதான் அன்றோ. இங்குள்ள அனைவரும் நின் குடும்பம் தழைக்க வேண்டுவோம் நாளும், எம் குலம் தழைக்க நின் அருள் நாடும் அன்பர்கள் எமையே, எம் குலம் தழைக்க நின் அருள் நாடும் அன்பர்கள் எமையே. அவையெல்லாம் எல்லாம் நல்கி காத்தருள்வாயே. தெய்வ திருவே நல்ல முத முத்தே சரவண ஈஸ்வரா போற்றுதும் போற்றுதும் உன் திருவருளை, போற்றுதும் போற்றுதும் உன் திருவருளை, பற்றுதும் பற்றுதும் நின் கமல பொற்பாதங்களை, பற்றுதும் பற்றுதும் நின் கமல பொற்பாதங்களை.